அந்த அடிப்படையில் இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியம் ஒரு மனிதனுக்கு அவனது குடும்பம். சில பேர் ஊருக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவோம், உலகத்துக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணுவோம், தன் வீட்டை பார்க்க மாட்டோம். ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடியது, நீங்கள் தாவா செய்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் இஸ்லாத்தை அழைப்பு பணி செய்வதாக இருந்தாலும் சரி, முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு முதலில் செய்தியை சொல்லிவிட்டு அதற்கு பிறகுதான் உங்களுடைய எல்லைகளை நீங்கள் விரிவாக்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறவு தாயும் தந்தையும். அதனால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீனும் அல்லாஹ்வுடைய திருத்தூதரும் நமக்கு பல குர்ஆனுடைய விளக்கங்களில் அல்லது பல ஹதீதுகளில் தாயுடைய பெருமையை பற்றி பலவாறு சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு எல்லாம் தெரியும், இஸ்லாத்தில் தாயின் காலடிகள் தான் சேயின் சூனம் உள்ளது. ஒரு தாயுடைய அருமை எந்த பிள்ளைக்கு தெரியும் என்றால், தாயை பார்க்காத, தாய் என்றால் யார் என்றே தெரியாத அனாதையாக தனித்து விடப்பட்ட ஒரு பிள்ளைக்குத்தான் ஒரு தாயுடைய தேவை புரியும், ஒரு தாயுடைய அருமை புரியும். நமது கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்டத்தட்ட தந்தையை இழந்தார்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே. பிறந்த 6 ஆண்டுகள் கழித்து தாயை இழந்து ஒரு அனாதையாக வாழ்ந்த காரணத்தினால் அவர்களால் ஒரு தாயுடைய அந்த அருமையை, தாயுடைய சிறப்பை இன்னும் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தான், நம்முடைய உறவுகளை எல்லாம் நமக்கு அருளாக மாற்றினான். ஒரு தாயுடைய இதயத்தில் அந்த அளவுக்கு இரக்கம் இல்லை என்றால் நாம் பண்ணக்கூடிய சேட்டைக்கெல்லாம் உலகத்தில் வேற எந்த விலங்கினமும் அல்லது எந்த உயிரினமும் தன்னுடைய குட்டிகளை 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் பராமரிப்பதில்லை. அது நடக்க ஆரம்பித்தவுடன் அது தனியா விட்டுரும். உலகத்துல தாய் மட்டும்தான் தன்னுடைய மகன் அவன் தாத்தாவாக இருந்தாலும் தாய்க்கு என்ன, அவன் பிள்ளைதான், அவன் குழந்தை தான். அப்ப அந்த மாதிரி ஒரு இரக்கத்தை தாயுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இயல்பாகவே ஏற்படுத்தியிருக்கிறான். எனவே ஒரு தாய் என்பது ஒரு உறவு மட்டுமல்ல, அது நாம் சொர்க்கத்துக்கு செல்வதற்கான ஒரு வாசல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தாய் என்பது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற உறவுகளைப் போல ஒரு சாதாரண உறவு அல்ல. மாறாக முஸ்லீம்களாகிய நம்முடைய எல்லாருடைய எண்ணமும் என்னவா இருக்கு? எப்படியாவது சொர்க்கத்துக்கு போகணும், சொர்க்கத்துக்கு போகணும், நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அவன் நரகத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால், சுவனத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்றால், அதற்கான மிக எளிய வழிகளில் ஒன்று தாயை பராமரிப்பது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குர்ஆனை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தாய்மையை போற்றுவதை வெறும் ஒரு உணர்ச்சி பூர்வமாக, வெறும் ஒரு உணர்வு பூர்வமாக சொல்லவில்லை. மாறாக இஸ்லாம் தாய்மையை பராமரிப்பதை ஈமானுடைய அடையாளமாக சொல்கிறது. நீங்கள் முஸ்லீம் என்றால், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்த முஸ்லீம் என்றால் நிச்சயமாக தாயை பராமரிக்க வேண்டியது உங்கள் மீது கடமை. அல்லாஹ் எப்படி தோசை சொல்றான் தெரியுமா? சிறிய வயதில் என்னை எவ்வாறு இவர்கள் ஊட்டி பராமரித்து பாதுகாத்து வளர்த்தார்களோ, முதுமை வயதில் அவர்களை அவ்வாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய கருணையால் போர்த்துவாயாக என்று உங்களுடைய பெற்றோர்களுக்காக துவா செய்ய சொல்லுமாறு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரா லுக்மான்ல, மனிதனுக்கு அவனுடைய பெற்றோருக்கு நன்றி உள்ளவனாக இருக்க உத்தரவிட்டோம். நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுடைய பெற்றோருக்கு நன்றி உள்ளவனாக இருங்கள். அவனது தாய் அவனை பலவீனத்தின் மேல் பலவீனமாக கருவுற்றாள். பொதுவா அல்லாஹ் முதல்ல சொல்லிடுறான். என்ன சொல்றான்? உங்களுடைய பெற்றோர்களுக்கு நன்றி உள்ளவனாக இருங்கள். அடுத்து என்ன சொல்றான்? அவனது தாய், ஸ்பெசிபிக்கா தாயை சொல்றான், அவளை பலவீனத்தின் மேல் பலவீனமாக கருவுற்றாள். ஏன்னா ஒரு பிள்ளை பெறுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பிள்ளை பெறும் போது ஒரு தாய் அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு விடுவார். அதனால்தான் பிரசவத்தை இரண்டு பிறப்பு என்று சொல்வார். அது குழந்தைக்கு மட்டும் பிறப்பு இல்லை, அது தாய்க்கும் ஒரு மறுபிறப்பு தான். இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, அல்லாஹ்வுடைய கிருபையினால் மருத்துவம் முன்னேறி இருக்கிறது. பிரசவத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கிறது. ஆனால் சற்றப்போ ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் பார்த்தீர்கள்னா பிரசவம் என்பது கிட்டத்தட்ட மறுபிறப்பு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தாய்க்கு இருக்கும். அதனால்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்தையுடைய சுமையை விட, தந்தையுடைய சிரமத்தை விட இங்கே தாயுடைய சிரமத்தை முதலில் பதிவு செய்கிறான். அப்ப ஒரு தாய் அவளை கருவறையில் உங்களை பிரசவித்ததிலிருந்து நீங்கள் கல்லறையில் அடக்கம் செய்யப்படும் வரைக்கும் ஒரு தாய் என்பவள் தியாகம் செய்பவளாகத்தான் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். இது ஏதோ நான் தனியாக என்னுடைய சொந்த கருத்தை சொல்லல, மாறாக திருக்குரானுடைய விளக்கு உரையாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வாறு தான் சொல்லி காட்டினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து ஒரு சஹாபி கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், நான் யாரிடத்தில் அதிக நன்றி உள்ளவனாக அல்லது அதிக கடமை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? நான் யாரிடத்தில் அதிக உரிமையோடு பழக வேண்டும், யாருக்கு அதிகமாக நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்ற அடிப்படையிலே கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உனது தாய் என்று சொன்னார்கள். இரண்டாவது முறை கேட்கிறார், யாரிடத்தில் நான் அதிகமாக நல்ல முறையில் பழக வேண்டும்? உனது தாய் என்று சொல்றாங்க. மூன்றாவது முறை கேட்கிறார்கள், உனது தாய் என்று சொல்கிறார்கள். நான்காவது முறை கேட்டபோதுதான் உனது தந்தை என்று சொன்னார்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ச்சி பெருக்கில் சொல்லல, இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய பட்டியல். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குழந்தைக்கு ரொம்ப முக்கியமான உறவு என்பது நிச்சயமாக தாயுடைய உறவு தான். அதனால்தான் தாயை மூன்று முறை சொல்லிவிட்டு அதற்கு பிறகு என்ன பண்றாங்க, தந்தையை பட்டியலிடுகிறார்கள். ஏனால் ஒரு தாயின் திருப்தியில் சுவனத்தின் சாவி உங்களுக்கு இருக்கிறது. ஒரு தாய் உங்களை குறித்து திருப்தி கொண்டால் சுவனத்தின் சாவியை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். ஒரு தாயின் கோபத்தில் நரகத்தின் வாசலை நாம் கண்டுகொள்வோம். ஒரு தாயுடைய பத்துவா என்பது, ஒரு தாயுடைய லானத் என்பது, ஒரு தாயுடைய சாபம் என்பது நம்மை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், நரகத்துக்கு கூட இட்டுச் செல்லக்கூடிய வலிமை படைத்தது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆன பிறகு அவர்களுடைய தாய் ஆமினா அம்மையார் அவர்கள் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் உள்ள இடைப்பட்ட இடத்திலே அடக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த இடத்தை பார்க்க சென்ற போது அவர்களையும் அறியாமல் கண்களிலே கண்ணீர் சொரிந்தவர்களாக அவருடைய தாய்க்காக துவா செய்தார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அப்ப கண்மணி நாயகம் அவர்களே தன்னுடைய தாய்க்காக அந்த அளவுக்கு துவா செய்திருக்கிறார்கள் என்றால், எத்தனையோ நம்மளுடைய நேரங்கள்ல எத்தனை பேர் நம்முடைய தாய்க்காக உயிரோடு இருந்தாலும் சரி, உயிரோடு இல்லை என்றாலும் சரி, நம்முடைய தாய்க்காக எத்தனை பேர் துவா கேட்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு தாயுடைய முக்கியத்துவத்தை சொல்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஒரு சம்பவத்தை சொன்னால் நீங்கள் ரொம்ப எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யாரெல்லாம் முஸ்லீம் ஆனாங்களோ அவங்க சஹாபின்னு சொல்லுவோம். யாரெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரடியாக பார்த்து ரசூலாவோட பேசி ஷஹாதத்தை செய்தார்களோ அவர்களெல்லாம் சஹாபாக்கள். ஆனால் ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்து ரசூலுல்லாஹை பார்க்கவில்லை, ரசூலுல்லாஹ்ட்ட போய் நேரில் பேசல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்கு வாய்ப்பிருந்த போதும் அவர்கள் போகவில்லை. அது மட்டுமல்ல, நாமெல்லாம் நீங்க நினைக்கிறோம் இல்லையா, ஹஜ்ஜுக்கு போகல, ஒரு உம்ராவுக்காவது போயிட்டு வந்துடலாம், கடை வாங்கியாவது போயிட்டு வந்துடலாம், நம்முடைய தனிப்பட்ட மன அமைதிக்காக. ஆக்சுவலா இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கடமையான விடயங்களை விட மற்ற விடயங்களை மன திருப்திக்கு செய்வதை விட சமூகத்திலே அதற்கான தேவை இருக்கும் போது அதற்குத்தான் அந்த பொருளாதாரத்தை நாம் செலவிட வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட அது ஒரு ட்ரெண்டாகி போயிடுச்சு. காசுக்கு நம்ம போய் உம்ரா போயிட்டு வந்துருவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹஜ்ஜு செய்வதற்கு அந்த நபருக்கு வாய்ப்பு இருந்தும் ஹஜ்ஜுக்கு போல. அந்த நபர் யாருன்னா ஒய்சல் கர்னி. அந்த ஒய்சல் கர்னி அவர்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உமரே, யமனிலிருந்து, யமன் தேசத்திலிருந்து உவைஸ் என்ற ஒரு மனிதர் வருவார், அவரை சந்தித்தால் அவரிடத்தில் உங்களுக்காக துவா கேட்க சொல்லுங்கள். எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. அவர் ரசூலுல்லாஹ் பார்த்ததில்லை, ஹஜ்ஜுக்கு போல, உம்ராவுக்கு போல, பார்க்க வாய்ப்பு இருந்துச்சு, அதனால சஹாபியாவும் இல்லை. ஆனால் அவர் உங்களை வந்து சந்திக்கும் போது நீங்க என்ன பண்ணுங்க, அவரிடத்தில் உங்களுக்காக துவா கேட்க சொல்லுங்கள். ஏன் அந்த அளவுக்கு அந்த ஓய்சல் கர்ணிக்கு நபிகளார் அவர்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா, அவங்க எதுக்காக ரசூலுல்லாவை பார்க்க வரலன்னா, அவருடைய தாயை பராமரிப்பதற்கு அவர் ஒருவர் மட்டுமே இருந்தார். என்னுடைய தாயை விட்டு விட்டு, என்னுடைய தாய் முதுமையா இருக்கிறாங்க, வயோதிகராக இருக்காங்க, நோயுற்று இருக்கிறாங்க, அதனால் என்னுடைய முதிய வயதில் இருக்கக்கூடிய நோயுற்ற தாயை விட்டு விட்டு நான் பெருமானாரை சந்திப்பதற்காக மதீனா வரை செல்ல முடியாது என்ற காரணத்தினால் அவங்க நேரடியாக வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கவில்லை. நேரடியாக வந்து அவர்கள் என்ன பண்ணல, ஹஜ்ஜுக்கு செல்லவில்லை. கண்டிப்பா ஜிஹாதுக்கும் போயிருக்க மாட்டாங்க, எதுவுமே அவங்க செய்யல. நம்ம பார்வையில என்ன மனுஷையா, நாங்க காசு இருக்கோ கையில இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி போட்டு கடை வாங்கியாவது நாங்க ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்துருவோம், கடை வாங்கியாவது உம்ரா போயிட்டு வந்துருவோம், அது ஒரு டூர் மாதிரியாவது போயிட்டு வந்துருவோம். ஆனா இந்த மனிதர் என்னன்னா பக்கத்துல இருந்துகிட்டு யமன்ல இருந்து போலேன்னு நினைப்போம். ஆனா அவர் போகாததற்கு காரணம் அவர் தாய் மீது கொண்ட பெரிய பாசம் என்ற காரணத்தினால் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மிக சிறந்த சஹாபாக்களை கூப்பிட்டு நீங்கள் அவரிடத்திலே துவா கேளுங்கள் என்று சொன்னார்கள் என்றால், அவர்களுடைய அந்த தாயை பார்த்துக் கொள்ளக்கூடிய காரியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு மனம் கொடுத்து அதை ஏற்றுக்கிட்டார். பார்த்தீங்களா, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நபியை சந்திக்காத ஒருவரை நபியுடைய அணுக்கத்தோட சொல்றாங்க, நீங்க போய் அவங்கள்ட்ட போய் உங்களுக்காக துவா செய்ய சொல்லுங்க. அப்போ ஒரு தாயை பராமரிப்பு என்பது எந்த அளவுக்கு முக்கியமான விஷயங்கிறத நம்ம பார்க்கணும்.
இதே மாதிரி இன்னொரு நபித்தோழர் அவர் வஃபாத்தாகும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொல்லப்படுகிறது, யா ரசூலல்லாஹ், இந்த மனிதர் நல்ல மனிதர், ஆனால் அவருக்கு சக்கராத்துடைய வேளையிலே கலிமா வரவில்லை, ஷஹாதத்துடைய கலிமா வரவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் வந்து நெருப்பு கொல்லிகள் வச்சு ஒரு நெருப்பை மூட்டி அதுல இந்த மனிதரை தூக்கி போடுங்கிறாங்க. தாய், இதெல்லாம் தாய் இல்லையா? தாயுடைய நெஞ்சம் பதறி விடுகிறது, என்னோட மகனை அப்படிலாம் செஞ்சிடாதீங்க. அப்ப நீங்க உங்க மகனை மன்னிக்கலைன்னா அவர் நிரந்தரமான நரகத்தில் இருப்பான் என்று சொன்னபோது அவருடைய தாய் மன்னித்தவுடன் என்ன நடக்கிறது? அவருக்கு அந்த கலிமாவுடைய ஷஹாதத் கிடைக்கிறது. அப்ப யமனிலிருந்து எப்படி அந்த உவைசல் கர்ணியை தன்னுடைய தாயை பார்ப்பதற்காக பெருமானாரை சந்திக்க விட்டாலும் கூட அவருடைய அந்த தியாகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டான் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே போல அன்புக்குரியவர்களை இன்று நாம் பார்க்கிறோம், அல்லாஹ்வுடைய கிருபையினால ஓரளவுக்கு பிற சமூகங்களை ஒப்பிடும்போது முஸ்லீம் சமூகம் மட்டும்தான் பெற்றோர்களை ஓரளவுக்கு பாதுகாத்துக் கொள்கிறது. இருந்தாலும் கூட நாம் இன்றைக்கு சிலர், நம்மில் சிலர் தாயை புறக்கணிக்கிறோம். தாயை போய் யாரும் அடிக்கிறது இல்லை, தந்தை அடிக்கிறது இல்லை, ஆனால் பேசாமல் புறக்கணிக்கிறோம். ஒரு மூலையில கடையன் சும்மா நொய் நொய்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு அப்படின்னு அவங்கள டிஸ்டர்ப் பண்றோம், அவங்கள அவாய்ட் பண்றோம். நான் பிஸியா இருக்கிறேங்கிற பேர்ல அவர்களிடத்துல பேசுவதை தவிர்க்கிறோம். சில சமயங்கள்ல முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகிறோம். மனைவிக்கும் தாய்க்கும் மோதல் ஏற்பட்டால் சமமாக நடந்து கொள்ளாமல் மனைவியின் பக்கம் முழுமையாக நின்று கொண்டு தாயை என்ன பண்றோம், ஒதுக்கி விடுகிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இறைவனுடைய திருப்தி அவர்கள் தன்னுடைய தாயை ஒட்டகத்தை ஏற்றிக்கொண்டு, அவங்க முதிய வயதுங்கிறதுனால ஒட்டகத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஹஜ் செய்கிறார்கள். ஹஜ் செய்துவிட்டு எல்லாரும் சொல்றாங்க, எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா, நடக்க முடியாத தாயை ஒட்டகத்தில் அமர்த்தி கொண்டு இவர் என்ன பண்றாரு, ஹஜ் செய்கிறாரே. இவர் தன்னுடைய தாய்க்கு, தாய் இவருக்கு செய்ததை விட இவர் தாய்க்கு அதிகமாக செய்து விட்டார் என்று சொன்ன போது அப்துல்லா இப்னு உமர் சொன்னார்கள், அப்படி அல்ல, என்னுடைய தாய் செய்ததற்கு ஒரு மூச்சு காற்றுக்கு கூட சமமாகாது. அவருடைய வயிற்றில் இருந்தபோது நான் எட்டி உதைத்த ஒரு உதைக்கு நான் செய்த இத்தனையும் ஈடாகாது என்பதாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். அப்போ ஒரு தாயை பராமரிக்க வேண்டியது வெறும் கடமை என்பதை தாண்டி நம்முடைய பிரதானமான கடமையாக இருக்க வேண்டும். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மாணவர்களுக்கு இஸ்லாமிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும் போது கூட தாயுடைய அழைப்பு வந்தால் பாடத்தை நிறுத்திவிட்டு உடனே தாயின் பக்கம் விரையக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய மார்க்க மேதை.
அவங்க வந்து நம்ம வகுப்பு தடைபடுதே என்றெல்லாம் யோசிக்கவில்லை. தாயுடைய அழைப்பு, அந்த அழைப்புக்கு முதல் மரியாதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வகுப்பை கூட நிறுத்திவிட்டு செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ ஒரு தாய் நன்றாக இருந்தால் ஒரு குடும்பம் நன்றாக இருக்கும். ஒரு குடும்பம் நன்றாக இருந்தால் ஒரு சமூகம் நன்றாக இருக்கும். அப்போ ஒரு சமூகம் மேம்பட வேண்டும் என்றால், சமூகம் முன்னேற வேண்டும் என்றால், சமூகம் சீர்திருத்த வேண்டும் என்றால் முதல்ல நாம பெற்றோர்களை மதிக்க வேண்டும். அதிலும் முதன்மையாக நம்முடைய தாயை மதிக்க வேண்டும். இன்னைக்கு நாம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, நாம் இன்னைக்கு மிகப்பெரிய உயர்ந்த பதவியில இருக்கலாம், பெரிய வீட்டில் இருக்கலாம், சமூகத்துல அந்தஸ்தும் பதவியும் புகழும் பெற்ற ஒரு மிகப்பெரிய விஐபியா கூட இருக்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, நாம் ஒதுக்கி வைத்த நம்முடைய தாய் தந்தையர்கள். ஒரு காலத்துல நாம் அழுதால் தூங்காத கண்கள், நமக்கு பசி என்றால் தன்னுடைய பசியை மறந்து விடுவார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க, அவர்களிடத்தில் 3 பேரித்த பழங்கள் இருக்கிறது. ஒரு தாயும் 2 குழந்தைகளும் யாசகம் கேட்டு வராங்க. அந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் இருந்த 3 பேரித்தம்பழங்கள் கொடுத்துடுறாங்க. 2 குழந்தைகள்கிட்ட ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு இவங்க இன்னொன்னு சாப்பிட போறாங்க. அப்ப அந்த 2 குழந்தையும் கேட்குது, தான் சாப்பிட வைத்திருந்த பேரித்தம்பழத்தையும் இரண்டாக பிரித்து கொடுத்தார்கள். அதை கண்டு நெகிழ்ந்து போன அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகளாரிடத்தில் இதை சொன்னபோது அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 70 தாயின் கருணையை மிகைத்தவன் என்று சொன்னார். அப்ப இந்த உலகத்துல கருணைக்கு ஒரு உதாரணம், கருணைக்கு ஒரு முக்கியத்துவம் நாம் கொடுக்க வேண்டும் என்றால் அது நிச்சயமாக தாய் என்பதாகத்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்ம இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றுகிறோம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லாம் ஓகே. ஆனால் நம்முடைய தாயை பராமரிக்காமல் இன்றைக்கும் முஸ்லிம் சமூகத்திலே கூட முதியோர் இல்லத்துக்கு அனுப்பக்கூடிய நிலைமைகளை பார்க்கிறோம். அப்ப நாம சிந்திச்சு பார்க்கணும், இத்தனை இபாதத்துகளை செய்கிறோம், இத்தனை நல்ல காரியங்களை செய்கிறோம், மக்களுக்கு மத்தியிலே பேரும் புகழ் பெற்று விளங்குகிறோம். ஆனால் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லக்கூடிய பெற்றோரை பராமரித்தல், அதிலும் குறிப்பாக தாய்க்கு இஸ்லாம் வழங்கியிருக்கக்கூடிய சிறப்பை உலகத்தில் வேறு எந்த மார்க்கும் வழங்கியிருக்க முடியாது. அப்ப அந்த தாயை நாம் சரியாக கவனித்தோமா? எத்தனை முறை நம்முடைய தாயை நாம் கடுமையான வார்த்தைகளை சொல்லி திட்டுகிறோம்? எத்தனை முறை அவர்களுடைய குரலை விட நம்முடைய குரல் உயர்ந்திருக்கிறது. இதை நாம செய்யாதனால்தான் நம்முடைய பிள்ளைகள்கிட்ட அதே பழக்கம் வருது. நம்முடைய பிள்ளைகள் வேற எங்கேயும் காப்பி அடிச்சுட்டு வரல. நாம நம்ம பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறோமோ அதைத்தான் நம்முடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க, நகலெடுக்கிறார்கள்.
எனவே நாம உலகத்தில் எந்த அம்மாவும் எந்த தாயும் தன்னுடைய பிள்ளையை சுமையாக நினைக்க மாட்டான். சுமையாக நினைச்சா ஒரு தாயே கிடையாது. ஆனால் நாம தான் என்ன பண்றோம், ஒரு வயது ஆன பிறகு நம்முடைய பெற்றோர்களை சுமையாக நினைக்கிறோம். அது அண்ணன் தம்பிங்க 3-4 பேர் இருந்தாங்க அப்படின்னா வீடு நிறைய வீடுகளாக போது தந்தை தாயும் பிரிச்சிடும், ஒரே இடத்துல வைக்க மாட்டோம். இன்று நாம் இந்த அளவுக்கு நலமாக இருப்பதற்கு, வளமாக இருப்பதற்கு தங்களுடைய தியாகத்தை கொடுத்தவர்கள் என்பதை நாம் மறந்து விடுகிறோம். உண்மையிலேயே யாருக்கெல்லாம் தங்களுடைய தாயார்கள் உயிரோடு இருக்கும் போதே ஜன்னத்துடைய வாசல் திறந்திருக்கிறது என்று நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த வாசல் மூடப்பட்டு விட்டால் நாம் கண்ணீரோடு இருப்போம். அப்ப சொல்லுவோம், சரி எங்க அம்மா உயிரோடு இருந்த போதே ஒருத்தர் பேசியிருக்கலாம், அவங்க மனசுக்குள்ள ஒரு சங்கடம் இருந்துச்சு, அதை ஒரு நாள் 6 முறை நான் பேசி தீர்த்திருக்கலாம், ஒரு முறை கட்டி பிடிச்சிருக்கலாம், ஒரு முறை அவங்களோட மன்னிப்பு கேட்டிருக்கலாம் என்று வஃபாத்தான பிறகு புலம்புவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. எனவே யாருக்கெல்லாம் தாய் உயிரோடு இருக்கிறார்களோ, என்ன மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அவர்களை அழையுங்கள். தாயிடத்தை மன்னிப்பு கேட்பதனால் உங்களுடைய கீர்த்தி ஒன்றும் குறைந்துவிடப் போவதில்லை. நாம் அப்படித்தான் நினைக்கிறோம். நீ உலகத்துக்கு பிறகு ஜனாதிபதியாக இருக்கலாம், உங்கள் தாய்க்கு நீங்கள் ஒரு பிள்ளை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அந்த தாயுடைய திருப்தியில் தான் அல்லாஹ்வுடைய திருப்தி இருக்கிறது, பெற்றோருடைய திருப்தியில் தான் இறைவனுடைய திருப்தி இருக்கிறது என்பதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இடத்திலே அதிகமாக துஆ, ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவாயாக என்று துஆ செய்து கொண்டு, யாருடைய தாய்மார்களெல்லாம் இறந்து விட்டார்களோ அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய கருணையினால் மன்னித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த இடம் கொடுக்க வேண்டும் என்று நாம் துஆ செய்வோம். அவர்களோடு மறுமையில நாமும் அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே வீற்றிருக்க வேண்டும் என்று துஆ செய்வோம். கடைசி வரைக்கும் பெற்றோர்களை